வணக்கம், welcome to Visalatchi kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு வடை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் பாசிப்பருப்பு, ஒரு குட்டி கப்பில் உளுத்தம்பருப்பு, அரை கப் கடலப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு, 5 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்குங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்சு அரைச்சி எடுத்துப்போம். அதோடு சேர்த்து அரைக்கும்போது சோம்பு, வரமிளகாவும் உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் உப்பு சேர்த்து மாவை அரைச்சிட்டு வந்தேன். அந்த மிளகாய், சோம்பு வச்சு இந்த பொருள்லாம் சேர்த்து மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ மாவை கரைக்கிறதுக்கு ஒரு குட்டி கப் வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துப்போம். அதில் ஒரு கப் குட்டி கப்பில் தேங்காய் எடுத்திருக்கேன். நான் பெரிய வெங்காயம் 2 போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்தில் அடவு சுட்டிங்கனாலும். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி உருவி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் இருக்குது. ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வரமிளகா காரத்துக்கு போட்டிருக்கோம், அதனால் பச்சை மிளகா ஒன்று மட்டும் இருந்தால் போதும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க மிளகா. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துப்போம். உப்பு பத்தாட்டி உப்பு சேர்த்துங்க நீங்கள். நான் அரைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு வந்துங்க மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மாவும் இந்த அளவுக்கு கலந்துக்குங்க. உங்களுக்கு கையில் தட்ட முடிஞ்சால் நீங்கள் கையில் தட்டிக்குங்க, இல்லாட்டி கரண்டியில் தோசை மாதிரி ஊற்றுற மாதிரி இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து கையில் தான் தட்ட போகிறேன். தோசைக்கல்ல எண்ணெய் வச்சுருக்கேன். தோசைக்கல்ல எண்ணெய் விட்டுருக்கேன். லைட்டாக குழி பண்ணிக்கோங்க. இப்படி எண்ணெய் விட்டுக்குங்க. அடை சிம்மில் தான் வச்சு செய்யணும். வேகமாக வச்சு செஞ்சிங்கன்னா அடை வேகாது. அதனால் சிம்மிலேயே வச்சு சுடுங்க. ஆன் பண்ணு. அடை நல்லா வெந்துருச்சு, எடுத்துப்போம். அடுத்த செட்டு பார்த்துருவோம்.
தண்ணி தொட்டு செஞ்சுக்குங்க. உங்களால் அப்படி தட்ட முடியாட்டி நீங்கள் மாவு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்ட கரைச்சிட்டு தோசைக்கல்ல கரண்டிலே ஊற்றி சுற்றிக்கிங்க. தோசை வைக்கிற மாதிரி வறுத்துக்குங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வீட்டில் அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நாட்டு சக்கரை நாங்கள் இன்றைக்கி தொட்டுக்குவோம். நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். இட்லி பொடி தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை அதை விட சூப்பராக இருக்கும். எங்களுக்கு இதான் பிடிக்கும், நாங்கள் இதான் செய்கிறோம். அப்படி இல்லாட்டி இதில் நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட செய்யலாம். டேஸ்ட்டாக இருக்கும்னா அது வெல்லம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அது இன்னொரு டைம் நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.